Hi friends, நம்ம பாரம்பரியமான முறையில் இன்றைக்கி பூண்டு லேகியம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அரை கிலோ பூண்டை நல்லா தோலெல்லாம் நீக்கி மேலே இருக்கக்கூடிய அந்த கஞ்சி தாள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த தோலையும் நல்லா நீக்கி இப்படி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் இந்த பூண்டை சேர்த்துருவோம். இப்போ அரை மூடி தேங்காவை முதல் பால் கட்டியாக புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம் இந்த பூண்டு கூடவே. பாரம்பரியமான முறையில் செய்கிறதுக்கு தேங்காய் பாலை தான் சேர்க்கணும். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்சளவு இப்படி உப்பு கொஞ்சமாக அப்படி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். 150 கிராம் கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருப்பட்டி நல்லா உடச்சி எடுத்துருவோம். இப்போ 4 விசில் வந்துட்டு இப்போ பாருங்க நல்லா வெந்துட்டு பூண்டு. இப்போ இதை நல்லா இதில் வச்சு அப்படியே நசுக்கி எடுத்துருவோம். நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா குலைவாக வேக வச்சு எடுத்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சிட்டோம். இது உரமாக இருக்கட்டு. கருப்பட்டி இந்த அளவுக்கு நல்லா ஒன்று ஒன்று தட்டி எடுத்துட்டேன். இப்போ நான் அந்த தேங்காய் பாலில் ரெண்டாவது தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை ஊற்றி இதை கரைச்சி எடுத்துப்போம். இது நல்லா கரைச்சிப்போம். அடுப்பில் வச்சு சூடுபடுத்தி நல்லா கரைச்சி எடுத்துப்போம். கம்பி பதம்லாம் தேவையில்லை, சும்மா அந்த கருப்பட்டி கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு சட்டியை வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற இந்த பூண்டு தேங்காய் பாலை இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த நெய்யிலேயே இந்த பூண்டு இதை நல்லா வதக்கி எடுத்துப்போம். சில இது இப்படி நம்ம கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி இருந்தாலும் நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அது நல்லா கரைஞ்சிடும். ஏற்கனவே நல்லா வெந்துட்டு பூண்டு கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லை அடி பிடிக்கலாம். இந்த மாதிரி லேகியம்லாம் நீங்கள் இரும்பு சட்டியில் செய்யுங்க, அதான் உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லேகியம் என் நண்பர் ஒருத்தர் கொஞ்சம் வாய்ப்பு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி செஞ்சு கேட்டிருந்தார். நான் அதனால் அவருக்காக செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பொடி மண் தூசி ஏதாவது இருக்கலாம்ல கருப்பட்டியில், அதனால் வடிகட்டிப்போம். இப்போ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கிண்டி நல்லா வத்த வச்சு எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம். இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கிடுங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. இப்பவுமே ஓரளவுக்கு திக்காகி வந்துட ஆரம்பிச்சிருக்கு. ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் தெறிக்கும் வெளியே அது நம்ம மேலே தெரிச்சிடாத அளவுக்கு பார்த்துக்கிட்டுங்க. இன்னொரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பாருங்கள். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டுங்க. கொஞ்சம் மேலே தெறிக்கும், அதனால் கொஞ்சம் நீங்கள் பார்த்து இதை செய்யுங்க. இந்த அளவுக்கு இப்போ நல்லா இதாகி வந்துட்டு இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திரண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். என் நண்பர் ஒருத்தர் வாயு பிரச்சனையாக இருக்குன்னு கேட்டதுனால அவருக்காக செஞ்சிட்ருக்கேன். இது எங்கள் வாப்சா தான் அடிக்கடி இதை செய்வாங்க. அதை அப்படியே பார்க்குறதுல நானும் கொஞ்சம் அப்படியே செய்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். இந்த கொஞ்சம் ஆறினோடனே இன்னும் நல்லா கெட்டியாயிரும். இப்போ நம்ம பாரம்பரியமான முறையில் பூண்டு லேகியம் செஞ்சிட்டோம். இது குழந்தை உண்டாயிருக்கவங்க, குழந்தை பெற்றிருக்கவங்க, குழந்தை தாய்ப்பால் கொடுக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லது. நான் என் ஃப்ரெண்டு நெய் சேர்த்து கேட்டதுனால நெய் சேர்த்துருக்கேன். அவங்க வாயு பிரச்சனைக்காக மட்டும் தான் செஞ்சுருக்கேன். இது வாயுக்கு எப்பேற்பட்ட வாயுவாக இருந்தாலும் இது சாப்பிடும்போது நல்ல குணமாகும். குழந்தை பெற்றிருக்கவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், தாய்ப்பாலும் நல்லா கிடைக்கும் குழந்தைக்கு. கடையில் நீங்கள் வாங்கி இது பண்ணி பணத்தை அதிகமாக கொடுத்து இது பண்ணுறதை விட இந்த மாதிரி நீங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. என் நண்பர் ஒருத்தர் அடுத்தால காயா லேகியம் செஞ்சு கேட்டிருக்காரு. நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு நான் அதை செய்வேன். அதையும் ஒரு வீடியோவாக நான் எடுத்து போடுறேன்.